பதவி மாற்றம் செய்யப்பட்டதுக்காக எல்லாருமே வந்து மனசு உடைஞ்சு போயிருக்காங்க. மக்கள்கிட்ட வந்து இன்னும் வந்து அவர் க்ளோஸா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் உண்மையான நேர்மையான தேசபக்தி உள்ள ஒவ்வொருத்தரும் இந்த வார்த்தையை கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. இந்த சோசியல் மீடியாவில் போடுறவங்களுடைய போஸ்ட்களுக்கு தயவு செய்து பதில் கொடுக்காதீங்க. தயவு செய்து நல்லா யோசிச்சு பாருங்க. அண்ணாமலை அவர்களுடைய கருத்தை வந்து நம்ம வலுப்படுத்தணும். அண்ணாமலை அவர்கள் எங்கேயும் போல நம்ம கூட தான் இருக்க போறாரு. இன்னும் வந்து இளம் விதவைகள் தமிழ்நாட்டுல இன்னும் பல மடங்கு ஆவாங்க. கம்மன் தோட்டானால நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் அதிகமான பாதிப்பு. ஆனா இன்னைக்கு நம்ம முதல்வர் ஐயா அவர்கள் அதை வந்து அதை என்னன்னு கண்டுக்கிறவே மாட்டேங்கிறாரு. பேஸ்புக்ல எல்லாம் ரொம்ப இந்த பாஜகவினுடைய IT wing தலைவர்களே வந்து போடும் போதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். தமிழ்நாட்டின் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பதவி மாற்றம் செய்யப்பட்டதுக்காக எல்லாருமே வந்து மனசு உடைஞ்சு போயிருக்காங்க. அவர் வந்து தமிழ்நாட்டை விட்டு எங்கேயும் போகல, நமக்காக நம்ம கூட தான் இருக்க போறோம்னு அவரே சொல்லியிருக்காரு. இருந்ததை விட இனிமேல் வந்து நான் சிக்ஸரா அடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய உழைப்பு வந்து அயராத உழைப்பு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாஜக தமிழ்நாட்டில் சாக்கடையில கூட மலராது அப்படின்னு சொன்ன இடத்துல தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருடைய மனசுலயுமே வந்து தாமரையை மலர வச்சிருக்காரு. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நோட்டாவுக்கு கீழே இருந்த கட்சி அப்படின்னு சொன்னதை வந்து நல்ல இல்லை, நாங்க வந்து ஒரு ஆளும் தேசிய கட்சியில் இருக்கும், நாங்களும் ஒரு ஆளுமை மிக்க திறமை மிக்க ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட, இளைஞர்கள்ட்ட, குறிப்பாக அரசியலே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி இருந்த இளைஞர்கள் எல்லாருமே வந்து இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் பின்னாடி வர்றதுக்கு முக்கியமான காரணம் அவருடைய நேர்மை, துணிச்சல், அவர் பேசும் விதம். நம்ம மனசுல நம்ம நினைச்சிருப்போம் யாரையுமே பேச முடியலன்னு, அந்த வார்த்தையை அவர் சொல்லி எதிர்கட்சிக்காரங்களை பேசும்போது அது எல்லாமே வந்து நம்மளை வந்து நமக்கு பிடிச்சிக்கிடுச்சு, ஒரு அட்ராக்ஷன் ஆயிடுச்சு, நம்ம அவர் மேல வந்து ஒரு பாசம் ஏற்பட்டுருச்சு. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா வந்து அந்த பாஜக கட்சியினுடைய ஒரு கொள்கை வந்து 3 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து மாத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. தேவை ஏற்பட்டால் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஆனா வந்து இந்த முறை கண்டிப்பாக இவருடைய நமக்கு தமிழ்நாட்டிற்கு இவருடைய வேலை அதிகமாக செய்யணும், கிராமங்களை இறங்கி போய் வேலை பார்க்கணும், மக்கள்கிட்ட வந்து இன்னும் வந்து அவர் க்ளோஸா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் பாஜக மேலிடம் வந்து அவருக்கு ஒரு பதவி உயர்வு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு, நான் உங்களோட தான் நான் ஒர்க் பண்ண போறேன், ஒரு தொண்டனா இருக்க போறேன் அப்படின்னு சொல்லும் போதே நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கிறணும். ஆனா சோசியல் மீடியாலெல்லாம் பார்த்தோம்னா எல்லாரும் ரொம்ப வருத்தப்பட்டு பதிவுகள்லாம் போடுறீங்க. அது எப்படி நான் வந்து அண்ணாமலை இல்லாட்டி நான் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு. உண்மையான நேர்மையான தேசபக்தி உள்ள ஒவ்வொருத்தரும் இந்த வார்த்தையை கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. இது வந்து உண்மையிலே எப்படி அதை சொல்ல மனசு வருதுன்னு தெரியல. ஒருவேளை மனசு வேதனைப்பட்டு அந்த வார்த்தைகளை சொல்றாங்களா, இல்லாட்டினா அந்த 200 ரூபாய் UPS அப்படி சொல்றாங்களா, இல்லாட்டினா ஆட்களை வச்சு கூட இன்னைக்கு இருக்கும் ஆளும் அரசாங்கம் மக்களுடைய மனசை வந்து ஒரு குழப்பி விடுறதுக்காக, அவங்க வந்து மனசுல வந்து ஒரு பிடித்தம் இல்லாம போகணுங்கிறதுக்காக கூட அவங்க நிறைய வேலையை பார்க்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. Social Media ல பூரா ஃபேக் ஐடி வச்சுக்கிட்டு அப்படியே ஆதரிக்கிற மாதிரி ஆரம்பிச்சு அமித்ஷா அவர்களையும் மோடி அவர்களையுமே வந்து தரைக்குறவான பதிவுகள் போடுறாங்க. அதுக்கு மற்றவங்க வந்து ரிப்ளை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. தயவு செய்து இப்ப அண்ணாமலை அவர்கள் இவ்வளவு பாடுபட்டதுக்கு அர்த்தமே இல்லாம ஆகி போயிடும். நம்ம எல்லாம் கிரவுண்டில் இறங்கி வேலை பாருங்க. நம்மளால முடிஞ்சது ஒரு 5 உறுப்பினர்களையாவது பாஜக கட்சிக்கு சேர்த்து விடுங்க. அதாவது பாஜகவினுடைய உறுப்பினர்களை வந்து அதிகப்படுத்துங்க. பாஜகவுக்குன்னு சொல்லி இன்னைக்கு வந்து ஒரு ஓட்டு பேங்கே இல்லை. அதாவது ஒரு 8%, 10, 12ன்னு சொல்றாங்களே தவிர தனியாக இன்னைக்கு டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ சொல்ற அளவுக்கு வந்து இன்னைக்கு ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு கூட ஒரு பர்சன்டேஜ்ல இல்லை. ஆனா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா தனியா கட்சி தொடங்கட்டும் அப்படின்னு. வாய்ப்பே இல்லை. அண்ணாமலை அவர்கள் மோடி ஐயா அவர்களை பார்த்துதான் வந்திருக்காங்க, தேசிய நீரோட்டத்துல இருக்கிறாங்க, அதனால அவர் அப்படிதான் இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றீங்கன்னா, அதாவது தனித்து நின்றோம்னா கண்டிப்பாக வந்து 2026ல 10 சீட்டாவது வரும், அதை வச்சுக்கிட்டு நம்ம கெத்தா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பதிவு போடுறாங்க. இங்கே ஜெயிச்சவனுக்கு மட்டும்தான் வாய்ப்புகள் அதிகம், பேசும் வாய்ப்புகள் கூட தோத்தவனுக்கு இல்லை. அப்ப இன்னும் 5 வருஷம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து இந்த கஷ்டத்தை அனுபவிக்கணுமான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு பாஜக மேலிடம் வந்து 21 மாநிலங்கள்ல NDA கூட்டணி ஆட்சி இருக்கு. இப்ப தமிழ்நாடு ஜெயிச்சுச்சுன்னா 22 ஆல்ரெடி பீகார் அண்டு வெஸ்ட் பெங்கால் அவங்களுடைய லிஸ்ட்ல வந்துருச்சு 23,000. தமிழ்நாடு ஜெயிச்சா 24. இல்லாட்டியுமே அவங்களுக்கு ஒரு பெரிய இஷ்யூவே இல்லை. ஆனா அதுக்கு அடுத்து இருக்கும் அந்த 5 வருஷம் இப்ப நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்ல, இதை விட அதிகமா நம்ம கஷ்டப்பட போறோம். வேலை வாய்ப்புகள் இல்லாம போகும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போகும், எந்த ஒரு நலத்திட்டங்களும் வராது. நம்ம இருக்கவங்க எல்லாம் இங்க பொழைக்க வழி இல்லாம வேற மாநிலங்களுக்கு போக வேண்டியது. ரோஹிங்கியன் முஸ்லிம்ஸும் பங்களாதேஷும் இங்க வந்து இப்ப ஆக்கிரமிப்பு அதிகம் ஆயிருச்சு. இன்னைக்கு இருக்கும் அரசாங்கம் ஏற்கனவே வெஸ்ட் பெங்கால்ல இருந்து வரும்போதே அவன் voter ID, PAN card, Aadhaar card, bank passbook, loan வாங்கினது எல்லாத்தையும் இங்க கொண்டு வந்துட்டாங்க. இங்க அழகா அவங்களுக்கு ஓட்டு லிஸ்ட்ல பேரை ஏத்திட்டு அவங்க ஈஸியா போயிருவாங்க. ஓட்டு போடலைன்னா பாஜகவுக்கு நஷ்டம் இல்லை, தமிழக மக்களாகிய நமக்கு தான் நஷ்டம். நம்ம தான் அடுத்து வந்து இன்னும் ஒரு அதிகமான பிரச்சனைகளை நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். இன்னைக்கே பார்த்தோம்னா சாம்சங்ல வந்து பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இங்க பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. நொய்டா, மத்திய பிரதேசம் நொய்டாவில இதற்குண்டான யூனிட் அங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க இன்னும் கொஞ்சம் இஷ்யூ பெருசாச்சுன்னா கண்டிப்பா கம்பெனி ஷிஃப்ட் பண்ணிட்டு அங்க போயிடுவாங்க. 40-45,000 பேர்களுக்கு வேலை இல்லாம போயிடும். இன்னைக்கு இருக்க அரசாங்கம் அதை வந்து கருத்திலே கொள்ளாது. 10 லட்சம் கோடி ரூபாய் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க, எதுவுமே கொடுக்கலன்னு சொல்றாங்க. ஆனா 10 லட்சத்து நியர்பை வந்து கடன் இருக்கு. இன்னைக்கு ஒவ்வொரு தமிழனும் கடன்ல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அரசாங்கம் நம்ம பேரை சொல்லி கடை வாங்கியிருக்காங்க. அவ்வளவு பணத்தை இங்க என்ன செஞ்சாங்கன்னே தெரியல. பெண்களுக்கு கொடுக்குற அந்த 1000 ரூபாய் மட்டும்தான். ஓசி பஸ் ஓசி பஸ்ன்னு சொல்லி எங்க ஊர் பக்கம்லாம் ஓட்ட பஸ் தான் வருது. ஓசி பஸ்ல அது ஒண்ணுமே வரமாட்டேங்குது. இதுதான் எல்லா தமிழ்நாட்டுல இருக்க எல்லா பிரச்சனையுமே எல்லாத்துக்கும் இதுதான் பிரச்சனையாவே இருக்கு. பஸ் எந்த பஸ் வந்து கரெக்டா இருக்குன்னு நமக்கே தெரியும். ஆனா இந்த Social Media வில் போடுறவங்களுடைய போஸ்ட்களுக்கு தயவு செய்து பதில் கொடுக்காதீங்க. தயவு செய்து நல்லா யோசிச்சு பாருங்க. அண்ணாமலை அவர்களுடைய கருத்தை வந்து நம்ம வலுப்படுத்தணும். அவர் என்ன நினைச்சாரு? அடுத்து வந்து ஆட்சி அமைக்கணும், நல்ல ஆட்சி கொடுக்கணும் நமக்காக நினைச்சாரு. செப்பல் போடாம இருந்தாரு. ஆனா நேத்து பாஜக மேலிடம் இவருடைய அந்த ஒரு அவருடைய ஒரு ஈர்ப்பை, மக்கள் மேல உள்ள ஒரு ஈடுபாட்டை அவங்க புரிஞ்சுட்டாங்க. நேத்தே வந்து செப்பல் போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு ஆர்டர் கொடுத்து, ஒரு அன்பு கட்டளை கொடுத்து நேற்று செப்பல் போட்டிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நமக்கே இவ்வளவு விஷயங்கள் தெரியுது. அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்த்தா ரொம்ப லிபரலா இருக்கு, ரொம்ப கேஷுவலா இருக்காங்க. எல்லாமே வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட சொல்லிட்டு தான் வந்து செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நம்மளை விட அவங்களுக்கு அதிகமாக தெரியும் ஒரு மாநிலத்துக்கு என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும்னு சொல்லி. ஆனா ஆட்சியை கலைங்கன்னு சொல்றாங்க. கண்டிப்பா பாஜக ஆட்சியை கலைக்க மாட்டாங்க. வெஸ்ட் பெங்கால இதை விட 100 மடங்கு நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஆட்சி கலைங்க அந்த மக்கள் கதறாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா 400 குடும்பங்கள் வந்து எங்க போறாங்கன்னே தெரியல. இந்து மக்கள் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக வெஸ்ட் பெங்கால்ல ஆயிருச்சு. இதனுடைய காரணம் அங்க இருக்கும் அரசியல்வாதி மம்தா பானர்ஜி அவர்கள் மட்டும்தான். இன்னைக்கு 3 வந்து சாதாரண பொதுமக்கள் இந்து மக்களை வந்து கொலை செஞ்சிருக்காங்க. யாருன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா போலீஸ் எதுவுமே கண்டுக்கிற மாட்டாங்க. இப்படியும் ஒரு டைம் நம்ம கோட்டை விட்டோம்னா பாதிப்பு மக்கள் நம்ம தான் கஷ்டப்பட போறோம். பாஜக மேலிடம் வந்து ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா நீங்க அனுபவிங்க, அனுபவிச்சாதான் உங்களுக்கு புத்தி வருங்கிற மாதிரி அவங்க கொண்டு வந்துருவாங்க. இன்னும் பார்த்தோம்னா எவ்வளவோ நலத்திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதை ஃபுல்லா வந்து அண்ணாமலை அவர்கள் இங்க கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து மோடி அவர்கள் பார்த்தோம்னா ஒரு பூச்சாண்டி, ஒரு பயங்கரவாதியாக கட்டமைச்சு வச்சிருந்த இடத்துல அதை ஃபுல்லா உடைச்சிருக்காரு. அதை நம்ம 4 மக்களுக்கு எடுத்து சொல்லலாம். எவ்வளவோ ஸ்கீம் இருக்கு. அதுல ஒரு ஆள் ஒரு 5 நபர்களையாவது நம்ம வந்து ஒரு உறுப்பினராக சேர்க்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. தயவு செய்து கொஞ்சம் புரிஞ்சு நீங்க பதிவுகளை போடுங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து டிஸ்கஸ் பண்ணுங்க. அண்ணாமலை அவர்கள் எங்கேயும் போல, நம்ம கூட தான் இருக்க போறாரு. நம்ம மக்களோட மக்களா கலந்துக்க போறாரு. எல்லா பொதுக்கூட்டங்களையும் வந்து இனிமேல் கலந்துக்குருவாங்க. மோடி அவர்களும் யோகி ஆதித்யநாத் அவர்களுமே வந்து மாநில தலைவராகவே இல்லாம தான் அவங்க இவ்வளவு பெரிய பொறுப்புக்கே வந்திருக்கிறாங்க. அந்த வழியில தான் இன்னைக்கு அண்ணாமலை அவர்களையும் கொண்டு வர்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சிஎம்மாக நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் வரப்போறாரு. நமக்கு இங்க எவ்வளவோ சரி பண்ணக்கூடிய வேலைகள் எல்லாம் அதிகமாக இருக்கு. இப்ப மும்மொழி திட்டத்தெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அடுத்து இந்த ஆட்சி வந்துச்சுன்னா கண்டிப்பா மும்மொழி திட்டமே வராது. இன்னும் வந்து இளம் விதவைகள் தமிழ்நாட்டுல இன்னும் பல மடங்கு ஆவாங்க. அதெல்லாம் வந்து எப்படி நம்ம கண்ணை கொண்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறது நீங்க யோசிக்கணும். யோசிச்சு அண்ணாமலை அவர்கள் நம்ம கூட தான் இருக்க போறாங்க. நம்மளுடைய ஐடியாலஜி என்ன? ஒரு தேசிய நீரோட்டத்துல இருக்கணும். நம் நாடு நம் மாநிலம் நல்லா இருக்கணும். அண்ணாமலை அவர்கள் கூட இருப்பாங்க, மோடி ஐயா கூட இருப்பாரு, அமித்ஷா ஐயா இருப்பாங்க. அவங்களுடைய வழிகாட்டுதலின்படி இருக்கும் ஒவ்வொரு தொண்டனும், அதிமுக தொண்டனாகவும் இருந்தாலும் சரி, பாஜக தொண்டனாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாம ஒற்றுமையா இருந்து கட்சியை வலுப்படுத்த பாருங்க. உறுப்பினர்களை அதிகமாக சேருங்க, மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க இந்தந்த பிரச்சனைகள் இருக்கு, இதை வந்து இனி வர்ற அரசாங்கம் வந்து எல்லாம் வந்து நல்லா இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா நல்லா செய்வாங்க அப்படிங்கிற மக்களுக்கு வந்து புரிய வைங்க. பயமுறுத்தாதீங்க. நான் ஓட்டு போட மாட்டேன், என் குடும்பம் ஓட்டு போடாது, நீங்க நான் 100 வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கேன், நான் 100 மெம்பர்ஸை வச்சிருக்கேன், அவங்கள்ட்ட எல்லாம் நான் சொல்லிட்டேன் ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லிட்டேன். ஓட்டு போடாதன்னு சொன்ன மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, உண்மையான தேசியவாதிகள் இப்படி சொல்லுவாங்களா? இது கண்டிப்பா யாரோ இடையில நுழைஞ்சிருக்க ஒரு கருப்பு ஆடுதான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. நம்ம மக்களுடைய மனசை வந்து கலைக்கிறாங்க. அதுக்கு தயவு செய்து இடம் கொடுக்காதீங்க. தைரியமா இருந்து அண்ணாமலை அவர்கள் வந்து அடுத்து அவர் வரும்போது பரவாயில்ல நம்ம இவ்வளவு ஆள் சேர்த்திருக்கோம் அப்படின்னு அவருக்கு தெரியும், கட்சி மேலிடத்துக்கு தெரியும். ஹேமந்த பிஸ்வ சர்மா வந்து ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரர், அவரெல்லாம் டைரக்டா தூக்கிட்டு வந்தாங்க. தூக்கிட்டு வந்து இன்னைக்கு அந்த வடகிழக்கு மாநிலங்கள்ல வந்து பக்கத்து நாடு யூனிஸ்க்கு அவர் பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீ யாரு எங்க நாட்டு விஷயத்துக்குள்ள தலையிடுறன்னு சொல்லி அப்படி வச்சிருக்காரு. சிஏஏ முதல்ல அமல்படுத்தினவர் ஹேமந்த பிஸ்வ சர்மா. அதே மாதிரி என்ஆர்சியை தைரியமா அமல்படுத்தி இன்னைக்கு அங்க இருக்கும் இஸ்லாமியர்களை வச்சேவும் அந்த ஊர் சுத்தி வந்திருக்க அந்த பக்கத்து நாட்டுக்காரன அப்புறம் அடிச்சு துரத்துனவர். அவருடைய திறமையே கண்டுபிடிச்சவங்களுக்கு அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டுல எவ்வளவு தூரம் கட்சியை வளர்த்திருக்காருன்னு அவங்களுக்கு தெரியாதா? கண்டிப்பாக தெரியும். அவங்க வந்து எல்லாத்தையுமே வந்து மக்கள்கிட்ட வந்து ஓப்பனா சொல்ல மாட்டாங்க, சொல்லவும் கூடாது, சொல்லவும் முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து நேர்மையானவர்களாக இருப்பாங்க, உண்மையானவர்களாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாருமே நம்பிக்கையானவர்களாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால சொல்ல வேண்டிய விஷயங்களை மட்டும்தான் சொல்லுவாங்க. மக்கள் நம்ம தான் புரிஞ்சுக்கணும், ஆதரவாக இருக்கணும், மனசை தளர விடாதீங்க. இன்னும் வந்து நம்ம எவ்வளவு தூரம் வந்து மேல வரணும், கட்சியை மேம்படுத்தணும், ஓட்டு சதவீதத்தை அதிகப்படுத்தி காட்டணும் அப்படின்னு சொல்லணும் யோசிங்க. 2 தடவை வந்து மகாராஷ்டிராவுல கூட்டணி ஆட்சி தான் அமைச்சாங்க. இன்னைக்கு பாஜக அதிகமான சீட்டுகளை எடுத்து தனி பெரும்பான்மையா வந்து உட்கார்ந்துருக்காங்க. பீகார்ல 2 தடவையுமே வந்து கூட்டணி ஆட்சி தான். இந்த தடவை அங்கேயுமே வந்து அதிகமான சீட்டு வாங்கினா பாஜக ஆட்சி வரும். ஆனா இங்க வந்து ஒரு ஹிந்து ஓட்டு பேங்க் ஒன்றும் உருவாகலை. மக்கள் பாஜகக்கான ஒரு ஓட்டு பேங்கை உருவாகாத வரைக்கும் கூட்டணி ஆட்சி தான் வந்து ஒரு சேஃப். ஏன்னா அடுத்து வந்து ஏன்னா ஒரு ஐடியாலஜி பார்த்தோம்னா இன்னைக்கு இருக்க திமுக அரசாங்கம் வந்து இருக்கக்கூடாதுன்னு மக்கள் எல்லாரும் நினைக்கிறாங்க. அந்த ஐடியாலஜில அதிமுகவும் இருக்கு, பாஜகவும் இருக்கு. அப்ப அந்த ரெண்டு ஒரு ஐடியாலஜியும் ஒண்ணு சேரும்போது மக்கள் வந்து தொண்டர்கள் எல்லாரும் துணையா இருக்கிறாங்க. நம்ம வந்து இன்னும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு பாஜகவும் சப்போர்ட் பண்ணுது. பாஜக செய்யறது மக்களுடைய நலனுக்காக மட்டும்தான், அவங்களுக்கு இதுல எந்த நலனும் இல்லை. ஆனால் இங்க பார்த்தோம்னா அடுத்து வர்ற கஷ்டங்கள் எல்லாமே நமக்கு தான். இன்னொரு நம்ம குறிப்பா சொல்லணும்னா நம்ம வந்து ஒரு கடலோர ஸ்டேட்டு, பக்கத்துல ஹம்மன் தோட்டம் இருக்கு. ஹம்மன் தோட்டானால நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் அதிகமான பாதிப்பு. ஆனா இன்னைக்கு நம்ம முதல்வர் ஐயா அவர்கள் அதை என்னன்னு கண்டுக்கிறவே மாட்டேங்கிறாரு. ரொம்ப ஈஸியா வந்து ஊடுருவல்காரர்கள் உள்ள நுழைஞ்சிருவாங்க. யார் தீவிரவாதி வர்றானா, பயங்கரவாதி வர்றானா, பக்கத்து நாட்டுக்காரர் வர்றானா, எதிரி நாடா எதுவுமே நமக்கு தெரியாது. இது வந்து இன்னைக்கு இருக்க ஆளும் அரசாங்கம் எதுவுமே கருத்துல கொள்ள மாட்டேங்குது. ஆனா இதே இது வந்து ஒரு NDA கூட்டணி ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா அவங்க எல்லாமே வந்து நம் நாட்டுக்கு நல்லா இருக்கணும், நம் மக்கள் நல்லா இருக்கணும், யாரு உள்ள வரணும் யாரு வெளியே போகணும் ஈஸியா வந்து அவங்க கேப்சர் பண்ணிருவாங்க. இப்ப எங்க ஊர்ல கூட ஈஸியா வந்து சொல்ல முடியும், இவங்க வந்து பங்களாதேஷ்ல நிறைய இருக்கிறாங்க. இது எல்லாம் வந்து இன்னொரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் போதுதான் அவங்களெல்லாம் வந்து வெரிஃபை பண்ணி வெளியே ஏத்த முடியும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு ரேகா குப்தா ஷாஹின் பாக்ல நுழைய முடியாது. ஆனா இன்னைக்கு ரேகா குப்தா வந்த பிறகு இன்னைக்கு ஷாஹின் பாக்கு அமைதியா இருக்கு. உள்ள போலீஸ் நுழைஞ்சு யாரு பங்களாதேசி, யாரு ரோஹிங்கியன்ஸ், யாரு இந்தியன்ஸ்ன்னு சொல்லி ஃபுல்லா வெரிஃபை பண்ணி நம்ம இந்தியன் முஸ்லீம்க்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு பிரச்சனை கூட வராம அவ்வளவு கிளியரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் சாதாரண ஒரு மெம்பர், ஒரு மேயரா இருந்தவங்க 54 ஓட்டுல ஒரு டைம் வந்து அவங்க மேயர் வாய்ப்பை தவற விட்டவங்க. அவங்களே எதிர்பார்க்கல, அவங்க வந்து நம்ம வந்து முதல்வராக வருவோம் அப்படின்னு அவங்களே எதிர்பார்க்காத சூழ்நிலையில தான் அவங்களுடைய திறமையை அவங்க மெம்பர், வார்டு கவுன்சிலராக இருந்து இந்த தூரம் வந்திருக்கிறாங்கன்னா அவங்களுடைய உழைப்பை வந்து அவங்க வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிதான் அண்ணாமலை அவர்களுடைய உழைப்பையுமே வந்து அவங்க வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து முதல்வராகத்தான் வருவாரு. இன்னும் இப்ப இல்ல, அடுத்துல அதுக்கு அடுத்த டைம் வந்துட்டு போகட்டும். அதுக்காக எல்லாருமா சேர்ந்து மனசை விட்டு உடைஞ்சு மனசை உதாசீனப்படுத்தி எல்லாருமே வந்து பதிவு போடுறது ரொம்ப வருத்தமாகத்தான் இருக்கு. அதுல குறிப்பா ஃபேஸ்புக்ல எல்லாம் ரொம்ப இந்த பாஜகவினுடைய IT wing தலைவர்களே வந்து போடும் போதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. சார் நீங்கெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவா பதிவு போடணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சதுனால ஒருத்தர் ஒருத்தர் வந்து நாங்க அதிமுக கூட்டணியா இருந்தா நான் ஓட்டு போட மாட்டேன், பாஜக கூட்டணியா இருந்தா நான் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்றதெல்லாம் 1% கூட ஏத்துக்கிறவே முடியல. ஏன்னா இன்னைக்கு பாஜகவுக்கு இருக்கும் அதிகமான உறுப்பினர்கள் வந்து ஏடிஎம்கேல இருந்து வந்தவங்க தான். மத்த எல்லாரும் வந்து சந்திர மண்டலத்திலையும் செவ்வாய் கிரகத்துல இருந்து வந்து ஒண்ணும் குதிக்கல. ஏன்னா ஜெயலலிதா அம்மா அவங்க வந்து ஒரு கட்டர் ஹிந்து, அவங்க ஒரு தன் எல்லா மக்களையும் அரவணைச்சு போன தலைவியாக இருந்தாலும் இந்து மதத்தின் மேல அவங்களுக்கு இருக்கிற பிடித்தம் வந்து எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து தைரியமா நிறைய விஷயங்களை வந்து எடுத்து பேசியிருக்காங்க. ராமர் கோயில் கட்டும்போது கூட தமிழ் இந்தியாவுல ராமருக்கு கோயில் கட்டாம எங்க கட்டுறதுன்னு சொல்லி தைரியமா கேட்ட பெண்மணி, இந்துக்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவா இருந்தாங்க. இப்ப வந்து இல்ல. ஏன்னா இன்னைக்கு இருக்க டிஎம்கே கட்சி, திக கட்சி வந்து இப்ப பொன்முடி அவர்கள் கூட பார்த்தோம்னா தரம் தாழ்ந்த வார்த்தைகளை வந்து சைவம் வைணவம் அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்கிறாங்க. அதை நம்ம திரும்ப ரிப்பீட் பண்ண கூட ரொம்ப சங்கட்டமாக இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஏடிஎம்கேல இருந்த அதிகமான வாக்காளர்கள் தான் பாஜகவுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இது வந்து அந்த ஐடியாலஜினாலதான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் திருவாவடுதுறை ஆதீனம் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போதுதான் அண்ணாமலை அவரோட வாய்ஸை வந்து ரைஸ் பண்றாங்க. நான் தனியானா அவரை வந்து அந்த பல்லக்கில் வச்சு, அந்த பல்லக்குன்னு கரெக்டான வார்த்தை எனக்கு தெரியல, அவங்கள வச்சு நான் தூக்குவேன் அப்படின்னு நான் சொல்லும் போதுதான் தமிழ்நாடே அவரை திரும்பி பார்க்குது. அதுக்கு முதல் நம்ம யாருமே எனக்கே தெரியாது, ஓ அண்ணாமலை அப்படின்னு வந்து இன்னைக்கு இருக்கிறாரு, தலைவராக இருக்கிறாரு அப்படின்ட்டு. ஆனா இப்ப அண்ணாமலை இந்த வார்த்தை சொன்னதுக்கு பிறகுதான் ஓகே, இங்கே தமிழ்நாட்டில் இந்து மக்களுக்காக ஒரு அரசியல் தலைவர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து புரிய ஆரம்பிச்சது. அந்த தலைவர் வந்து கண்டிப்பாக வந்து தமிழக மக்களை வந்து விட்டு போக மாட்டாருங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இப்படி வந்து ரெண்டு ஏடிஎம்கே ஆகட்டும் பாஜகவாகட்டும் இந்த இந்து மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு ஒற்றுமை வந்து ஓட்டு பேங்காக ஒண்ணு ஆக்கணும்னு சொல்லி பாஜக தலைமை நினைக்குது. இது தவறு ஒன்றுமே இல்லை. ஹரியானாவாகட்டும், டெல்லி ஆகட்டும், மகாராஷ்டிரா ஆகட்டும், அங்க எல்லாமே வந்து சொல்லி வச்ச மாதிரி ஓட்டு போட்டாங்க. ஏக்நாத் ஷிண்டே அண்டு பாஜக ரெண்டு கூட்டணி ஒண்ணு சேர்ந்து சின்ன சின்ன கட்சிகளும் இருந்தது. இருந்தாலும் இவங்க வந்து போட்டியிட்ட இடங்கள் எல்லாமே வெற்றினாலும் வெற்றி, அதிரி புதிரி பயங்கர வெற்றி, அதிகமான ஓட்டு வித்தியாசத்துல தான் ஜெயிச்சு வந்தாங்க. அதை வந்து அதே மாதிரி இங்க ஒரு வெற்றியை கொடுக்கணும், மக்களை வந்து ஒரு பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப வந்து மகாராஷ்டிராவுல என்டிஏ கூட்டணி ஆச்சு. இன்னைக்கு பாஜக தான் அங்க தேவேந்திர பட்னவிஸ் அவர்கள் முதல்வராக இருக்கிறாங்க. 900 ஏக்கர் வந்து ரோஹிங்கியன்ஸும் பங்களாதேசியும் 900 ஏக்கர் என்பது எங்க ஊர் மாதிரி 5 மடங்கு இடம் கொண்ட இடத்தை இந்த நாய்களை வந்து ஆக்கிரமிச்சு ஸ்கூலு, மதரசா, பள்ளிவாசல், தர்கா, பண நோட்டு அடிக்கிற மிஷினு, கள்ள நோட்டு அடிக்கிற மிஷினு, ஹலால் சர்டிஃபிகேட் வைக்கிற அந்த போஸ்டர் அடிக்கிற அந்த ஸ்டிக்கர் அடிக்கிற மிஷின் எல்லாம் வச்சிருக்காங்க. பாகிஸ்தான் கரன்சி எல்லாம் அங்க இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. வித்தின் டேஸ் 1 வீக் அம்புடையும் காலி பண்ணாங்க. அந்த அத்தனை பரதேசி எங்கிட்டு போனாங்கன்னே தெரியல. அதிகமான ஆட்கள் வந்து தமிழ்நாட்டுலதான் உள்ள நுழைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அஸ்ஸாம் முதல்வர் ஹேமந்த பிஸ்வ சர்மா போன வாரம் கூட ஒரு போட்காஸ்ட்ல சொல்றாரு. இங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட வெளியே போன அத்தனை பேருமே வந்து தமிழ்நாட்டுக்கு தான் போயிருக்காங்கன்னு. அதுக்கு என்ன காரணம், எப்படி வந்து குறிப்பா அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்கன்னு பார்த்தா, வெஸ்ட் பெங்கால் அடுத்து பங்களாதேஷ்ல வந்து அங்க இருக்கும் தொழில் வந்து டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் மட்டும்தான். அந்த மக்களுக்கு டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் வந்து ஹேண்ட் ஒர்க்கிங் அதிகமா பண்ணுவாங்க. அங்க வந்து அதிகமான கம்பெனி லாக் ஆனதுனால இப்ப அதிகமா டெக்ஸ்டைல் இருக்கிற ஏரியா தமிழ்நாடு அண்டு சூரத். சூரத்துக்குள்ள நுழையவே முடியாது, நொறுக்கி அள்ளிடுவாங்க. அதே மாதிரி மற்ற பாஜக ஆளும் மாநிலங்கள்ல ஒளிஞ்சு மறைஞ்சுதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல வந்து தைரியமா கொங்கு மண்டலத்துல ஈரோடு, திருப்பூர் இந்த சைடு ஃபுல்லா அதிகம், கோயம்புத்தூர் ஃபுல்லா இவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. அதே இப்ப சமீபத்துல கூட ஒரு மீம்ஸ் பார்த்தேன், நான் வேற நாட்டுக்கு போயிட்டேன்னு தோணுது. ஏன்னா திருப்பூருக்கு போனோம்னா ஹிந்தி தெரியாம நம்ம போயிட்டு வர முடியலங்கிற அளவுக்கு அங்க நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அவங்க எல்லாம் பீகார்காரங்க அப்படின்னு.
அவங்க பீகார்காரங்க இல்லை, எல்லாமே வெஸ்ட் பெங்கால் சைடா வந்த ரோஹிங்கியன்ஸ் அண்டு பங்களாதேசிகள். அவங்க பேசுற ஸ்லாங்கை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்கவே முடியும். ஆனா இங்க நம்ம முதல்வர் வந்து அதை கண்டுக்கிறவே மாட்டாங்க. இந்த ஒரு வாய்ப்பை வந்து நம்ம தவற விட்டோம்னா நம்மள மாதிரி முட்டாள் மக்கள் யாருமே இல்லை. தமிழர்கள் அறிவாளிகளா புத்திசாலிகளா முட்டாள்களா அப்படிங்கிறது நம்ம தான் தீர்மானிக்கணும், அரசியல்வாதிகள் இல்லை. நமக்கு என்ன மாதிரி தலைவர் வேணுங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும், எதிராளிகள் இல்லை. அதனால தயவு செய்து மனசை விடாதீங்க. நல்லா மக்கள்கிட்ட வந்து நீங்க இன்னும் நிறைய நிறைய ஓட்டுகளை சேகரிக்கணும்னு சொல்லி மக்கள்கிட்ட எடுத்து பேசணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.